தமிழ்நாட்டில் பிரதான ஊடக விவாத நெறியாளர்கள் தங்கள் கடமைகளை சீராக நேர்மையாக செய்ய தவறுறாங்களோ என்ற ஒரு குற்றச்சாட்டு தற்போது எழுந்திருக்கு. அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக தமிழ்நாட்டில் விவாதங்கள் ரொம்ப காரசாரமாக இருக்கும். அதை பார்ப்பதற்கென்றே ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் விவாதத்தில் பங்கேற்பவர்கள் தான், விருந்தினர்களாக கூட்டிகிட்டு வரக்கூடியவர்கள் தான் விமர்சனத்தில் சிக்குவாங்க. ஏதாவது ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் சிக்குவாங்க. ஆனால் இந்த முறை நெறியாளர்கள் இந்த விமர்சனத்தில் சிக்கியிருக்காங்க. குறிப்பாக அந்த நெறியாளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா எதிர்கட்சியாகவே நாம் தமிழர் கட்சி தான் செயல்படுது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு பத்து முறையாவது ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் அவரால் முடிஞ்ச அளவுக்கு செய்தியாளர்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பார். அதில் ஏதாவது ஒரு இடத்துல தவறாக இருந்துச்சு அப்படின்னா அதை விமர்சனத்துக்கு உட்படுத்துவாங்க. அது பிரதான ஊடகங்கள்லேயும் விவாதமாக்கப்படும். அந்த விவாதத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒருவர் கலந்துக்குவார். நாம் தமிழர் கட்சி சொன்ன கருத்துக்கு எதிராக மூணு பேர் கலந்துக்குவாங்க. பொதுவாகவே ஒரு நெறியாளர் எப்படியெல்லாம் நடந்துக்குவாங்க அப்படின்னா, ஒரு விமர்சனம் வந்துச்சு அப்படின்னா கேள்விகளை அள்ளி வீசுவாங்க. எதிர்த்தரப்பு மேலே நாலு திசையிலிருந்தும் அள்ளி வீசுவாங்க. மூச்சு திணறும், தாக்கு பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு காரசாரமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெறியாளர் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கிட்ட அவருடைய சுய ஒழுக்கத்தை தாக்கு பிடிக்கிறாரா என்றெல்லாம் சோதித்து பார்ப்பாங்க. அவரை ட்ரிக்கர் பண்ணி பார்ப்பாங்க, தூண்டி விட்டு பார்ப்பாங்க, ஏதாவது தவறான கருத்துக்கள் அவர் வாயிலிருந்து வருதாங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த நெறியாளர் அப்படியெல்லாம் தன்னை உருவகப்படுத்தியிருப்பார். அந்த நெறியாளருங்கிற அந்த இதுக்கு வர்றதற்கு பயங்கரமான கேள்விகள், எதிர்பார்க்க முடியாத கேள்விகள்லாம் கேட்டு பயங்கரமாக அவரை முடக்குவாங்க. ஒரு சிறு அளவு கூட அந்த கேள்விகளை விட்டு வீசிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்து கொள்ளக்கூடியவர் அந்த நெறியாளர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் தெளிவாக சரியாக சுய ஒழுக்கத்தை மீறாமல் பதில் சொல்வார். அந்த நெறியாளரே தேவையான பதில் கிடைக்கிற வரைக்கும் ட்ரிக்கர் பண்ணி ட்ரிக்கர் பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லாத்துக்கும் சரியான பதிலை கொடுப்பாங்க. அப்புறம் அந்த நெறியாளர் அதை நோட் பண்ணிக்குவார், அவர் எழுதி வச்சுக்குவார். அந்த நெறியாளர் வேறு ஒரு விவாதத்தில் பேசும்போது நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏதாவது ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா அந்த விவாதத்தில் யார் இருக்காங்களோ, ஒரு பத்திரிக்கையாளரோ ஒரு அரசியல் விமர்சகர்கிட்டையோ அந்த கேள்விகளை கேட்பாங்க. அதுக்கு அந்த பத்திரிக்கையாளர் சொல்லுவார், அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாருங்க, அவர் இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளான்னைக்கு எப்படி பேசுவாரோ அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது அப்படிம்பார். அந்த அதற்கான பதிலையும் அந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்து கொள்ளக்கூடியவர் இதற்கு முன்பாகவே சொல்லியிருப்பார். ஆனால் அந்த நெறியாளர் அதை தடுத்து நிறுத்தி, அது இந்த மாதிரி அவங்க நாம் தமிழர் கட்சி சொல்கிறாங்களே, இதற்கு வந்து என்ன மாதிரியான ஒரு பதில் இருக்கும் அப்படின்னு இந்த நெறியாளர் கேட்க மாட்டார். அந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நெறியாளர்கள் அநீதி பண்ணுறாங்கங்கிற ஒரு பார்வை ரொம்ப தெளிவாகவே பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய விவாதங்களில் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம் தமிழர் கட்சி மேலே வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் தெளிவான பதிலை கொடுக்குறாங்க. அந்த தெளிவான பதிலிருந்து என்னென்ன கேள்விகள்லாம் எழுமோ அதை அனைத்துமே அந்த நெறியாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அதற்கும் சரியான பதிலை, ரொம்ப ஆக சிறந்த பதிலை நாம் தமிழர் கட்சி சார்பாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திரும்ப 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 அவர் மாற்றி பேசுகிறார். என்ன மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு அந்த நெறியாளர் ஏன் கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு நிலையான கட்சி இல்லை என்பதை மக்கள்கிட்ட ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. அதற்கு முழுக்க காரணம் அந்த நெறியா நெறியாளர்கள் தான். அந்த கட்சி ஒரு கோமாளி கட்சியாக மாற்றணும் அப்படின்னு அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்களும் அதை அப்படியே நம்பிக்கை தர்ற மாதிரி பேசுவாங்க. அதுதான் இப்போ ஒரு விமர்சனமாக எழுந்திருக்கு. இந்த நெறியாளர்கள் பண்ணுவது சரியா தவறா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.